Beyond இது ஒரு ப்ரப்போசிஷன். இதற்கு மீனிங் நெருங்க முடியாதது, தாண்டி இருக்கிறது, கடந்து போகிறது, எல்லை மீறி போகிறது, வரம்பு கடந்து விடுவது, ஏணி வைத்தாலும் எட்டாதது, இது போல் மீனிங்ஸ் வரும். The sun is beyond our reach. சூரியன் நாம் நெருங்க முடியாத தூரத்தில் இருக்கிறது. சூரியனை நாம் நெருங்கவே முடியாது. We are beyond our destination. நாம் செல்ல வேண்டிய இடத்தை தாண்டி விட்டோம். அதாவது நம்ம செல்ல வேண்டிய இடத்தை தாண்டி இப்போ இருக்கிறோம். He talks beyond his limit. அவன் வரம்பு மீறி பேசுகிறான். ரொம்ப ஓவராக பேசுகிறான் அப்படின்னு சொல்கிற மீனிங் இது வரும். Their status is beyond our status. அவர்கள் அந்தஸ்து நம் அந்தஸ்திற்கு அப்பாற்பட்டது. அதாவது அவர்கள் அந்தஸ்திற்கு நாம் ஏணி வைத்தாலும் எட்ட முடியாது. God's love is beyond human love. இறை அன்பு மனித அன்பிற்கு அப்பாற்பட்டது. Human love is ordinary, God's love is eternal. மனித அன்பு சாதாரணமானது, கடவுளின் அன்பு நிலையானது. There is a hill beyond the river. அந்த ஆற்றை தாண்டி ஒரு குன்று இருக்கிறது. அதை தாண்டி அதற்கு அந்த பக்கமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறதுக்கும் அந்த Beyond அப்படிங்கிற வேர்டு யூஸ் பண்ணலாம். It is beyond my capacity. இது எனக்கு இயலாதது. அதாவது இதை என்னால் செய்ய முடியாது அப்படிங்கிற மீனிங் இது வரும். The program went beyond the time. அந்த நிகழ்ச்சி குறிப்பிட்ட நேரத்தை தாண்டி சென்றது.